காத்திருக்கும் ஆபத்து என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ வரக்கூடிய ஆபத்துகள் என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. பொதுவாக தமிழ்நாட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் ஆங்காங்கே லேசான மழையும் ஆங்காங்கே மிதமான மழையும் பெய்ததை நம்ம பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழை மிக தீவிரமாகுமா அல்லது வெயிலுடைய தாக்கம் வாட்டி வதைக்குமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு கனமழை மற்றும் மிக கனமழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் சற்று குறைவாகவே இருக்கும். ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் லேசான மழை மற்றும் மிதமான மழையானது எதிர்பார்க்கலாம். அந்த ஒரு சில மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னா, குறிப்பா நமக்கு தென் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ஆங்காங்கே காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் மழை பகுதியாக சில இடங்களில் மட்டும் ஆங்காங்கே ஒரு லேசான மழையோ அல்லது ஒரு மிதமான மழையோ பகுதியாக இருக்குமே தவிர மாவட்டம் முழுவதும் கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் கிடையாது. மற்றபடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்களில் வெயிலின் தாக்கம் தீவிரமாக இருக்கும். கடுமையான வெப்பம் பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலிருந்து. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கடந்த நாட்களில் சில இடங்களில் ஆங்காங்கே மழை காணப்பட்டாலுமே கூட அடுத்து வரப்போகிற நாட்களில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக இருக்கதான் போகிறது. இப்போ உள் மாவட்டத்துல கடுமையான வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. ஈரோடு, கரூர், நாமக்கல்ல கிட்டத்தட்ட 38.5 டிகிரி செல்சியஸாக நமக்கு வெப்பநிலை பொறுத்தவரை உள் மாவட்டங்கள்ல பதிவாகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட இடங்களிலும் 38 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பநிலை பதிவாக தொடங்கியிருக்கு. அடுத்து வரக்கூடிய மார்ச் மாதங்கள்ல நிச்சயமா நமக்கு 40 டிகிரி செல்சியஸ் வரை நமக்கு வெப்பநிலை பொறுத்தவரை தீவிரம் அடையும். ஏன்னா இந்த வருஷம் உங்களுக்கு கோடை காலம் சீக்கிரமாகவே தொடங்குங்கிற அறிவிப்புகள் பல நாட்களாக கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதே போலவே விரைவில் நமக்கு தமிழ்நாடு முழுவதுமாக 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெயிலுடைய தாக்கம் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கம் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் நமக்கு கனமழையோ மிக கனமழையோ அதிதீவிர கனமழைக்கான வாய்ப்புகளோ தமிழ்நாட்டில் இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு சில மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஓரிரு இடங்கள்ல மழை பெய்தாலுமே கூட தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட 38 மாவட்டங்கள்ல ஓரிரு மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே ஒரு லேசான மழையோ மிதமான மழை மட்டுமே கிடைக்கும். மற்றபடி பெரும்பாலான மாவட்டங்கள் 95% வரைக்கும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது கிடையாது. 5% மட்டுமே தமிழ்நாட்டில் மழை பொழிவுகள், அதிலும் சில இடங்களில் மட்டுமே பகுதியாக காணப்படும். அதனால வரக்கூடிய நாட்கள்ல ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க.
கோடை காலம் விரைவில் தொடங்குறதுனால நீங்க கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து வரக்கூடிய மார்ச்ல இருந்து மிக கடும் வெப்பம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கும். இப்போ வந்து உள் மாவட்டங்கள்ல மட்டும்தான் அசௌகரியம் காணப்பட்டு வருகிறது. அடுத்து வரக்கூடிய மார்ச் முதல் வாரத்திலிருந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த அசௌகரியம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை நமக்கு வெப்பநிலை பொறுத்தவரை பகல் நேரங்களில் உயரப்போகிறது நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.